Tenkasi மாவட்டம் Sankaran கோவில் அருகே உரிய அனுமதியின்றி இயங்கிய பட்டாசு ஆலைக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். Sankaran கோவில் அருகே உள்ள மகாதேவர்பட்டியில் பொன் மாடசாமி என்பவர் அரசின் உரிய அனுமதியின்றி ஆலை நடத்தி வந்துள்ளார். வட்டாட்சியர் தலைமையிலான அதிகாரிகள் அங்கு சென்று சோதனை மேற்கொண்டனர். அப்போது 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பட்டாசு மற்றும் வெடி மருந்துகளை பறிமுதல் செய்தனர். உரிய அனுமதியின்றி இயங்கிய ஆலைக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். தலைமறைவான ஆலை உரிமையாளர் பொன் மாடசாமியை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.